சரி, விபூதி murugan அருளால் நான் அதை வைக்கணும் அப்படின்னு வச்சுப்பேன்.
ம் ம்
ஸோ எனக்கு உங்கள் கையால் நீங்கள் இப்போ சொன்ன அந்த சித்து மூலயமா எனக்கு விபூதி கொடுக்க முடியுங்களா?
முருகா ட்ராப் பண்ணி வருகிறேன். நீ நல்லவன் தான்.
முருகா.
You got sandal.
அப்படியே முன்னாடி அப்படியே கை நீட்டு.
ஆமாம், இதில் என்ன ஒன்றும் பெருசு இல்லை. எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, பில்லி வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்கன்னு ஒருத்தரையும் ஒருத்தராலையும் அழிக்கவே முடியாது. செய் வினை என்பது நீ செய்த வினை தான். ஆனால் என்னை இந்த கோயிலில் வச்சு மிரட்டினாங்க, கையை காலை உடச்சிருவேன், உதப்பேன், அப்படி எப்படின்னாங்க. எவன் சொன்னாலும் அவன் காலை உடச்சி விட்டார் ஐயா. இந்து மதம் என்ன சொல்லக்கூடியது, மிகப்பெரிய ஒரு ரகசியங்கள் நிறைந்த மதம். அந்த இந்து மதத்தை எல்லாரும் கெடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே இருக்க சக்திகளையும் அந்த ஆற்றல்களையும் ஞானிகளுடைய எதையும் புரியாமல் வந்தவன் போனவன் எல்லாமே நான் சித்தரு புத்தருன்னு.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் திருமங்கலத்தில் இருந்து வரோம்.
சந்தோஷம்.
ஓகே.
ஊடகத்துறையா?
ஆமாம், என்னுடைய பேர் சுந்தரேசன்.
உங்கள் பேர்? சுந்தரேசன். மதுரை ஆண்டவரா? மீனாட்சியினுடைய கண்டவர்.
அரோகரா.
தம்பி பேர்? தினேஷ். இன்று உங்களுக்கு ஆசீர்வாதமான நாள். என்னுடைய பேர் சிவானந்த சுவாமிஜி. ஆன்மீகத்தில் ஆன்மீகம் என்பது என்னென்னு நிறைய பேர் தெரியாமல் அலைகிறாங்க. ஆன்மாவை கண்டுபிடிக்கிறத ஆன்மீகம். உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, ஆன்மா என்ற ஒன்று இருக்கிறது. இந்த உடல் நமக்கு பார்த்தனே தெரியுது. இந்த உடலை கொடுத்தது அம்மா, இந்த உடலுக்குள்ளே இருக்க இந்த உயிரை கொடுத்தது அப்பா. இந்து மதம் என்ன சொல்லக்கூடியது, மிகப்பெரிய ஒரு ரகசியங்கள் நிறைந்த மதம். அந்த இந்து மதத்தை எல்லாரும் கெடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே இருக்க சக்திகளையும் அந்த ஆற்றல்களையும் ஞானிகளுடைய எதையும் புரியாமல் வந்தவன் போனவன் எல்லாமே நான் சித்தரு புத்தருன்னு. இன்றைக்கி சொல்லணும்னா திருவண்ணாமலையில் தொப்பியம்மான்னு ஒன்று போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தரை சித்தர்னு நம்புகிறாங்க. அது இந்து மதத்தினுடைய மிகப்பெரிய அறிவீனம். உண்மையான சித்தர் என்றால் அந்த நிலை இருக்கணும். ஒன்றுமே இல்லாத ஒரு சுத்தம் இல்லாத ஒரு பொண்ணை பின்னாலேயே போகிறாங்க, பைத்தியமாக போய் விழுந்து வணங்குறாங்க. அது அல்ல. உண்மையான சித்தரை தேடினா ஞானம் கிடைக்கும், ஞானத்தினுடைய வெளிச்சம் கிடைக்கும். மாயாவில் அலைஞ்சிட்டு இருக்காங்க. உண்மையான சித்தரை என்ன சொல்லுவாங்க, லூசுன்றாங்க. இது இந்த உலகத்தினுடைய என்ன சொல்கிறது, இதுதான் நடப்பு. இவ்வளோ ஊடகத்துலேருந்து வந்திருக்கீங்க, இந்த மக்களுக்கும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காண்டி சொல்கிறேன். சாதுக்கள் ஞானிகள் எல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க மீண்டும் வருவாங்க இந்த பூமிக்கு, மீண்டும்
ஓ, இப்போ அவங்க அந்த சமாதி நிலை அடைஞ்சதுக்கு அப்புறமும் திரும்ப உயிரோட வரும்.
திரும்ப வருவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அதே அந்த அட்டமா சக்திகள் அப்படி அந்த இது முடிச்சிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக திரும்ப ரீபான் இருக்குது. ஐயா இன்னைக்கு அந்த வில்வ மரம் இருக்குது, ஒரு வில்வ மரம், அந்த மரத்தில் உயிரோடு இருக்கிறதாக நம்பப்படுகிறது. வில்வம் சிவனுக்கு உகந்த மரம். ஐயா வந்து பார்த்து உட்கார்ந்துருக்க திசையும் அதுதான்.
ஓஹோ.
இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மரத்தை எல்லோரும் தொட்டு தொட்டு வணங்குவாங்க. ஆனால் உயிரோடு தான் இருக்கிறார். இப்போ நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன், இது விளையாட்டல்ல, மக்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்ருப்பேன். ஒரு பெரிய மிரக்கல் எப்படி நடக்குன்னா, சுற்றி பார்த்தீங்கன்னா திடீர்னு விபூதி வாசனை, சாம்பிராணி வாசனை எல்லாம் வரும். எங்களை கிராஸ் பண்ணி போகும், உடம்பு சிலுக்கும்.
ம்.
அப்போ ஐயா வந்து போகிறாரு, ஐயா வந்துட்டு போகிறாரு, எந்த அந்த வைப்ரேஷன் தெரியும். ஸோ நான் பாருங்கள் இந்த மாதிரி உட்காந்துருப்பேன். ஒவ்வொரு கலையில் உட்காந்து சொல்லக்கூடிய வார்த்தைகளும் இந்த மக்களுக்கு பலிக்குது.
ம்.
ஸோ மக்கள் நிறையா வர்றாங்க, ஃபாரினர்ஸ் எல்லாம் வர்றாங்க. நல்லபடியாக இங்கே வந்து போகிறவங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்குது.
இப்போ உங்களுக்கு நீங்க சொன்னீங்கல்ல, இந்த ஐயா உங்களை கடந்து போற மாதிரி உங்களுக்கு, அப்படி உங்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்னா, மறக்க முடியாத நிகழ்வு அப்படின்னா ஐயா மூலியமா நடந்ததுன்னா?
ஐயா மூலமாக நான் வந்து ஸ்டில் பெக்கர்ஜி. எனக்கு 65 வயசு ஆயிடுச்சு. நான் ஆய்வு பண்ணி 10ஆம் அறிவு தத்துவ ஞானி என்னென்னமோ பட்டம் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒரு ஸ்டில் பெக்கர்ஜி தான். இந்த கோயிலில் வந்து உட்காந்து இதே காவியில் தான் இருப்பேன். கோயில் நிர்வாகத்துலேருந்து நிறையா பேர் என்னை வந்து மிரட்டிட்டாங்க. நீங்கள் இங்கே வர்றீங்க, ஐயாவுக்கு வர்ற கூட்டம் உங்களை வந்து பார்க்குது. நான் மரத்தில் உட்காருவேன். ஐயாவும் நானும் ஒரே ஒரு அந்த ஃபிகர் டிட்டோவாக இருக்கிறதுனால சாமி மாதிரி இருக்கீங்களேன்ட்டு என்கிட்ட மக்கள் நிறையா கூட்டம் வர ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த கோயிலேருந்தே சிலர் வேண்டாதவர்கள், இவர் வர்றாரு, இவர் காணிக்க வாங்குறாரு, சம்பாதிக்கிறாரு, நான் இங்கே கிடைக்கிறத மக்களுக்கு நான் போட்டு போயிடுவேன். நானும் பிச்சைக்காரங்க தான், வெளியே இருக்க பிச்சைக்காரங்களுக்கு நான் கொடுத்துட்டு போயிடுவேன், எனக்கு தேவையை எடுத்துக்கிடுவேன். ஆனால் என்னை இந்த கோயிலில் வச்சு மிரட்டினாங்க. கையை காலை உடச்சிருவேன், உதப்பேன், அப்படி எப்படின்னாங்க. எவன் சொன்னாலும் அவன் காலை உடச்சி விட்டார் ஐயா.
நீங்க உங்களால முடிஞ்சது. எனக்கு நான் வந்து முருக பக்தன், எனக்கு விபூதி ரொம்ப பிடிக்கும்.
சரி.
எங்க விபூதியை பார்த்தாலும் சரி விபூதி murugan அருளால நான் அதை வைக்கணும் அப்படின்னு வச்சுப்பேன்.
ம் ம் ம்
ஸோ எனக்கு உங்க கையால நீங்க இப்போ சொன்ன அந்த சித்து மூலியமா எனக்கு விபூதி கொடுக்க முடியுங்களா?
முருகா காப்பணி வருகிறேன். நீ நல்லவன் தான்.
முருகா
You got sandal.
அரோகரா. இதை நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, எனக்கே பயமா இருக்கு.
நான் சொல்லிட்டேன் இல்லையா? மந்திரம் கால் மதிமுக்கால், மந்திரமாவதும் திருநீறு, தந்திரமாவதும் திருநீறு. அது சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, வாசிக்காதது உன் தவறு நான் நிறையா எழுதியிருக்கிறேன். மந்திரம் என்பது என்ன? மனம் ப்ளஸ் ஸ்திரம் மந்திரம். தந்திரம் என்பது தன் ப்ளஸ் திறம். யந்திரம் என்பது மெஷினரிஸ். இந்த மூணு வேணும். அதனால் இதெல்லாம் வந்து சித்து விளையாட்டுக்கள். இதை ஃபுல்லாக நம்பக்கூடாது. அப்போ அதைத்தான் மக்கள் நம்புகிறாங்களே ஒழிய, இப்போ நான் 1000 தடவை பேசினாலும் நம்ப மாட்டாங்க. 1000 ரெமெடி சொல்கிறேன், நீ இப்படி வாழ்ந்துக்க, இப்படி போ, விட்டு கொடுத்து போன்னு எல்லாம் சொல்லுவேன், கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்காம இருக்கும்போது மிரண்டு பிடிக்கிறம்போது என்ன செய்வோம், திடீர்னு ஒரு சிலையை வர வச்சு கொடுப்போம், விபூதியை வர வச்சு கொடுப்போம், இது மாதிரி சந்தனத்தை வர வச்சு கொடுப்போம். அப்போ ஆற்றல் மிக்கவர், அவர் சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்ற அவங்களுக்கு ஆசை வந்துடும். அவர் பேர் என்ன பேர்?
தினேஷ்
தினேஷ். கை நட்டு.
அப்படியே முன்னாடி அப்படியே கை நீட்டு.
ஆமாம், இதில் என்ன ஒன்று பெருசு இல்லை.
நம்ம கேமராமேன் எப்படிடா யோசிக்கிறாரு.
சித்தாடல்
முருகா.
முருகா, இது என்னப்பா வித்தை? நீ தண்ணியை கொடுத்தானே அந்த கலையரசன் ஒருத்தன் ஆடிக்கிட்டு இருக்கான் பாரு.
இப்போ அதையும் நான் இப்போ அடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு தான் வரலான்னு இருந்தேன். எனக்கு இப்போ இந்த மாதிரி நான் இது இப்போ நீங்கள் நான் கொடுத்தோன்னு நம்பிட்டேன் நான். ஓகே, எனக்கு இது பவர் இருக்குன்றதை நான் நம்புறவன் தான். இப்போ அந்த கலையரசன்லாம் சொல்கிறப்ப இது ரீசெண்டாக பேச்சு வழக்கில் நிறைய இருந்தது.
நானும் agori அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காரு.
அதெல்லாம் தப்பு.
அது சொல்லும்போது எப்படி நம்புறதுனே தெரியல. ஏன்னா நான் மோஸ்டா அகோரிகள் இந்த மாதிரி பிரபலப்படுத்திக்கிட்டோ அவங்கள வந்து பெருசா காமிச்சிக்கிட்டோ நான் பார்த்தது கிடையாது.
ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, நிறைய பேர் இங்கே குழப்பத்தில் வர்றாங்க. எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, பில்லி வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்கன்னு. ஒருத்தரையும் ஒருத்தராலையும் அழிக்கவே முடியாது. செய் வினை என்பது நீ செய்த வினை தான். நீ நேற்று நைட்டு சிக்கன் குழம்பு சாப்பிட்ருப்ப, நீ காலைல சாப்பிட்ற வயிற்று வலி உனக்கு காரணம் என்னது? நீ செஞ்ச வினை தான். நீ ஒரு இடத்துல 10 ரூபா திருடுனா உனக்கு போலீஸ் விரட்டி வருது, நீ செய்த வினை தான். புண்ணியம் செஞ்சால் உனக்கு புண்ணியம் வந்து உன்னை வரும். செய்த வினைதான் உன்னை துரத்துமே ஒழிய செய்வினை என்பது இல்லவே இல்லை. அப்படி ஒன்று இல்லவே இல்லை. இவங்களா மாயா, இவங்களா நம்புறது. ஐயோ சும்மா எலும்பு தம்பளத்தை அறுத்து வச்சாப்புல என்ன ஆகும்? இவங்க பயப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. செய்வினை என்பது நீ செய்கிற வினை தான் உன்னை தாக்கும். அதில் சூனியம் சொல்லுவாங்க. சூனியம்னா என்ன? சூனியம்னா பூஜ்ஜியம்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் கடன் பட்டிருக்காரு, அவருக்கு திலீப் கடன் பட்டிருக்காரு, அவருக்கு நான் ஒரு 10,000 கொடுக்குறேன், அதில் 1 லட்ச ரூபா கடன், நான் ஒரு 10 ரூபா அவர் கொடுக்க வரும்போது நீங்கள் என்ன செய்றீங்க? தடுக்கிறீங்க. ஏற்கனவே அவர் கடன் பட்டிருக்காரு, நீ போய் 10,000 கொடுத்து நீயும் கடங்காரே ஆயிடாத, அந்த பணம் வராது, அதனால் கொடுக்காதீங்க, நான் உங்களுக்கு நல்லது சொல்கிறேன் போங்கன்னா அவரை இன்னும் பூஜ்ஜியமாக்குறது, இதுதான் சூனியம். புரியுதுங்களா? அப்போ அவரை பூஜ்ஜியம் ஆக்குறதுக்கு காரணம் இன்னொருத்தனை உதவி பண்ணுறதையும் கெடுத்து அப்போ அவனை சூனியமாக ஆக்கி விடுறது, அதுதான் சூனியம்.
தடுக்கிறது.
வேற ஒன்றுமே இல்லை. சூனியம்ன்றது தேங்காயவோ
வர நல்லதையும் நல்லது நடக்காம பண்றது.
அது வஞ்சகம். நண்பர்களுக்குள்ளே இதெல்லாம் இருக்கும், அந்த வஞ்சகம், அவன் அந்த செய்யணும் அப்படின்னு, இதுதான். மற்றபடி பொம்மையை கட்டுறது, இல்லை கேரளாவில் மந்திரம் பண்ணுறது, கையால் விளக்கு, அதெல்லாம் எதுவுமே இல்லை. வேணா நான் சேலஞ்சு பண்ணுறேன், எனக்கு 65 வயசு ஆகுது, யாராவது வர சொல்லுங்கள், செய்வனை செய்ய சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா because நாங்கள் கதறி கதறி அவர்கிட்ட போயிருக்கோம். சிக்கனை பிடித்தேன் எங்கிருந்து அருள்வாய் இனியே. நான் வந்து சிவனுடைய பக்தன். sivan உள்ளுக்குள்ளே இருக்கும்போது எவன் என்ன நம்மளை என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ நான் சம்டைம்ஸ் நான் சொல்கிறது எனக்குள் sivan நானே sivan சொல்கிறேன். ஸோ அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சிவனை தேடி தேடி உலகமெல்லாம் அலைகிறாங்க. இந்த உலகத்துக்காக வேண்டி சொல்கிறேன், sivan எங்கே இருக்கிறார்? ரிஷிகேஷில் இருக்காரா, இல்லை அமர்நாத் இருக்காரா, kasi யில் இருக்காரா, பத்ரிநாத் எங்கே இருக்கார்? இல்லை, உன்னிடத்துல தான் இருக்கார். இருந்தால் சிவம், இறந்தால் சவம். சிவம் என்பது உயிர் தான். சிவம் என்பது உயிர். ஒரு மனுஷனுக்கு உயிர் இருக்குது. உயிர் இருக்க மனுஷனை பார்த்து சிவம்னு சொல்கிறோம், இறந்து போயிட்டா சவம்னு சொல்கிறோம். அதுக்கு தான் நான் தத்துவத்தை எழுதுனேன். உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உலகெங்கும் தேடுகின்றாய், உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உலகெங்கும் தேடினாலும் உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உணராமல் நீ இருந்தால் உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உன்னால் காண முடியாது. சிவனும் இருப்பது உனக்குள்ளே, ஏமனும் இருப்பது உனக்குள்ளே. ஸோ நீ தான் சிவம். புரியுதா? ஒன்று தனக்கு கொடுத்து பாருங்க, ஒரு ஏழைக்கு ஒரு 10 ரூபாய் கொடுத்து பாருங்க, கையெடுத்து கும்பிடுவேன். அப்போ யார் நீ? கடவுள். அவன்கிட்ட 10 ரூபாய் பிடுங்கி பாருங்க, நாசமாக போவேன். அப்போ யார் நீ? சைத்தான். அப்போ பேய் யார்? மனுஷன்தான். மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அப்போ மன சுத்தமாகணும், இதுதான் விஷயம். நான் வந்து தத்துவ ஞானி. இந்த உலகத்தில் 10 அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சியில் உள்ளவன்.
மனிதனுக்கு எத்தனை அறிவு?
6 அறிவு.
6 அறிவு. ஏன் 6 அறிவு அப்படின்னா, நம்ம 6வது பிறவி. புல் முதல் பிறவி, தாவரங்கள். புழு இரண்டாவது பிறவி, பூச்சி மூன்றாவது பிறவி, பறவை நாலாவது பிறவி, விலங்கு அஞ்சாவது பிறவி, மனிதன் 6வது பிறவி. ஸோ புல்லுக்கு ஓர் அறிவு, புழுவுக்கு 2 அறிவு, பூச்சிக்கு 3 அறிவு, பறவைக்கு 4 அறிவு, விலங்குக்கு 5 அறிவு, மனிதனுக்கு 6 அறிவு. சரி, இந்த 6 அறிவு தான் இருக்குதா, இதுக்கு மேலே அறிவு இருக்குதா அப்படின்றத என்னுடைய ஆய்வு. ஆமாம், இருக்குது. ஏன்னா மனிதருக்கு மேலே உயர்ந்தவர்கள் ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், இவங்கெல்லாம் யார்? என்னுடைய தேடல் அதுதான். முதல்ல உயிரை தேடினேன். உயிர்னா என்ன, இது ஏன் வருது போகுது, எல்லா ஞானிகளுடைய தேடுதல் அதுதான். அப்போ இந்த உயிர்னா என்ன அப்படி தேடும்போது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ரிசல்ட், தத்துவ ஞானின்றதுனால நான் தத்துவமாகவே சொல்கிறேன். ஐந்தும் ஒன்று சேர்ந்தால்தான் அவனியும் அங்கு உருவாகும். 5 எலிமெண்ட்ஸ். ஐந்தும் ஒன்று சேர்ந்தால்தான் அவனியும் அங்கு உருவாகும். ஐந்தில் ஒன்று இல்லை என்றால் நாம் வாழ முடியுமா? ஒரு திருப்பம் ஏற்பட்டால் உண்மையும் பொய்யென்றோ, வருமனை நினைத்துவிட்டால் காலம் அங்கு வீணென்றோ. நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம், இந்த 5 பஞ்சபூதம் தான் இந்த உலகம். இதில் ஒரு பூதத்தை எடுத்தாலும் உலகம் அழிஞ்சு போகும். இந்த 5 பஞ்சபூதம் தான் நமக்குள்ளே ஓடக்கூடிய உயிர். நம்ம உடம்புக்குள்ளே நெருப்பு இருக்குது, 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட் நெருப்பு. நீர் இருக்குது, எச்சில், யூரின், பிளட்டு எல்லாம் நீர் தான். அதுக்கடுத்து காற்று இருக்குது, இன்ஸ்பிரேஷன், எக்ஸ்பிரேஷன் காற்று, 10 விதமான காற்று இருக்கிறதாக சித்தர்கள் சொல்கிறோம். அதுக்கடுத்து ஆகாயம், வெற்றிடம். நம்ம உடம்புல இது ஓட்டை வீடு 9 வாசல்னு ஆகாயம் நிறையா இருக்குது. அதே மாதிரி மண், நம்ம உடம்புல எண்பு தோல் பொருத்திய உடம்பு மண். ஆக இந்த பஞ்சபூதம் என்பது அந்த பக்கம் உலகமாக இருக்குது, அதுவே உயிராக இருக்குது. இந்த உயிர் நமக்குள்ளே வர்றதுக்கு 5 வாசல்களை ஆண்டவன் வைத்தான். 5 வாசல்.
வாசல்கள்.
இப்போ ஒரு வீடு கட்டினோம்னா அதுக்கு நம்ம வாசல் ஒன்று வைக்கணும் உள்ளே போகணும்னா.
போகணும்.
அதே போல் இந்த 5 பஞ்சபூதம் ஒரு மனுஷனுக்குள்ளே வரணும்னா 5 வாசல். அது பொறி வாயில்னு சொல்கிறோம். 5 புலன்கள். எப்படி பார்த்தீங்கன்னா நெருப்பு, அதுக்கு கோயின்சைட் ஆகக்கூடிய ஒரு புலன் கண். நெருப்புக்கு கண்.
கண்.
அதுக்கடுத்து காற்று, காற்றுக்கு வந்து மூக்கு, ஆகாயத்துக்கு காது, நீருக்கு வாய், நிலத்துக்கு மண். 5 பஞ்சபூதம், 5மே நமக்குள்ளே வர்றதுக்கு 5 வாசல். இப்போ பகுத்தறிவு பகுத்தறினா அது ஈவேரா பெரியார் சொன்னது. அதுக்கு முன்னாலேயே திருமூலரும் பல சித்தர்களும் சொல்லிட்டாங்க. புத்தி, அதனுடைய பெயர் புத்தி. அப்போ புத்தியை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இந்த புத்தி என்பது 6வது அறிவு. ஸோ நம்ம 6வது பிறவி என்பதால் நமக்கு 6 அறிவு. இந்த 6 அறிவு தான் இருக்குதா அப்படின்னு பார்த்தா இதுக்கு மேலேயும் இருக்குது. 7ஆம் அறிவு, அதன் பெயர் விவேகம்.
விழுந்த நீர் வடியும் முன்னே மறைந்துவிடும் காமத்திற்கு விடியும் வரை காத்திருந்து விவேகத்தை இழந்துவிட்டு மாய்ந்து விடும் மனிதர்களே மாயையான உலகினிலே ஓய்ந்து விடும் முன்னே மனதை அடக்க முடியலையோ. இந்த விவேகம் என்பதுதான் ஏழாவது அறிவு. இந்த விவேகம்னா என்ன? மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூணையும் வெறுக்கிறவன் தான் விவேகி. அவங்க பேர் தான் விவேகின்னு சொல்கிறோம். ஆக இந்த விவேகம் மட்டுமா? அதற்கு மேலே அறிவு இருக்குது. ஞானம், எட்டாம் அறிவு ஞானம். எல்லாருக்கும் எட்டாத அறிவு ஞானம். இந்த ஞானம் எல்லாருக்கும் பிறக்குமானா படித்தவன், பாமரன், நல்லவன், கெட்டவன் எல்லாருக்குமே, ஈவன் தான் குடியாரன் கூட ஒரு ஞானம் பிறக்கும். ஆக வால்மீகி எடுத்துக்கோங்க, அவன் திருடன், பின்னால் அவர் ஞானமான நிலைக்கு வந்துட்டான். அதே மாதிரி எல்லாருமே கெட்டு தான், கெட்ட பின்னே ஞானின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் உண்மை. ஆக காய்தான் கனியாகிறது, ஒரு பாவி தான் ஞானியாக முடியும். இந்த ஞானத்துக்கு என்ன ஒரு தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறியாமல் செய்த பிழைக்கு என்றுமே மன்னிப்பாம், அறிந்தறிந்து செய்தவரோ அனுபவித்து துடி துடிப்பார். துடித்து விட்ட உள்ளமெல்லாம் பகுத்துணர்ந்து திருந்தி விட்டால் துன்ப நிலை கடந்தங்கே தூய நிலை அடைவாரே. இப்போ தூய நிலை தான் ஞானம். கவி ஞானின்னு சொல்கிறோம். அதனால் ஞானம் என்பது நல்லவன், கெட்டவன், குடிகாரன் எல்லாருக்குமே பிறக்கும். இது எட்டாவது அறிவு. சரி, எட்டு அறிவு தானா அப்படின்னா இதற்கு மேலும் அறிவு இருக்கிறது. அதன் பெயர் ஒன்பதாம் அறிவு, அதன் பெயர் யோகம். இந்த யோகம் என்ற அறிவுகளை பெற்றுக்கொண்டவர்கள் யோகிகள். இது எங்கே யோகம் கிடைக்கும் அப்படின்னா, உடம்பை வருத்தி தவம் பண்ணும் பொழுது அந்த யோக நிலை கிடைக்குது. உண்மையான துறவிகள் இங்கே இருப்பாங்க, ஞானிகள் கூட ஊருக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் யோகிகளை நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. எல்லாம் நார்த்தில் இருக்காங்க. ரிஷிகேஷ், அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத், ஹிமாச்சலில் ஃபுல்லாக இருக்கிறது கேவில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும், H2O, கொஞ்சம் காற்று இருந்தால் போதும், தவம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. தம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தியை கூட இழந்து வலிமையை பேற்றுக்கிறாங்க. என்ன சொல்கிறோம்? டுனாமிஸ், வல்லமைகள். இதை முறைப்படி பயிலும்போது, ஒரு குருவின் மூலமாக படிக்கும்போது அந்த பயிற்சி நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் ஒன்பதாவது அறிவு.
நாங்கள் கண்டிப்பாக இன்னொரு தடவை இங்கே வரோம். நாங்கள் அப்போ உங்ககிட்ட இன்னும் கூட கேள்விகள் நாங்கள் எங்கள் எதிர்பார்க்கல.
நிறையா
சரி ஓகே, நாங்கள் கோயில் சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஒன்றும் இல்லை, அடுத்த முறை வாங்க வாங்க.
கண்டிப்பாக அதான் ஒரு தடவை பாக்கியம் கிடச்சிருச்சு. நாங்கள் இதுக்கப்புறம் கண்டிப்பாக அடுத்தடுத்த முறையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
Right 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 right, okay.
Okay, ரோகரா.
God bless you my son.